Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ச வையாபுரி பிள்ளையை பற்றி பார்க்கலாம். இதில் வையாபுரி கொடுத்துருக்காங்க. நம்ம திருவி கல்யாண சுந்தரனார் வரைக்கும் பார்த்தாச்சு. இப்போ பார்க்க போகிறது வையாபுரி. ச வையாபுரி பிள்ளை. பெற்றோர் சரவண பெருமாள், பாப்பம்மாள். ஊர் சிக்கநரசையன்பேட்டை, திருநெல்வேலி மாவட்டம். காலம் பன்னிரெண்டு பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொன்று முதல் பதினேழு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு வரை. சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் படித்து மாகாணத்திலே முதல் மதிப்பெண் பெற்று சேதுபதி தங்கப்பதக்கத்தை பெற்றவர். சேதுபதி தங்கப்பதக்கத்தை பெற்றவர் யார் அப்படின்னா ச வையாபுரி பிள்ளை. திருவனந்தபுரம் சட்டக்கல்லூரியில் படித்து வழக்கறிஞராக பணிபுரிந்தார். இவர் வந்து வழக்கறிஞராகவும் பணிபுரிஞ்சிருக்காரு. எந்த கல்லூரியில் படிச்சிருக்காரு அப்படின்னா திருவனந்தபுரம் சட்டக்கல்லூரி. அவருடைய நெருங்கிய நண்பர்களாக ரசிகமணி டி கே சி நீலகண்ட சாஸ்திரியார், பேராசிரியர் சாரநாதன், பெ அப்புசாமி போன்றோர் இருந்துள்ளனர். உ வே சாமிநாதையருக்கு பின் பழந்தமிழ் இலக்கியங்களை ஆய்வு செய்து தொகுத்து வெளியிட்ட பெருமைக்குரியவர் யார் அப்படின்னா வையாபுரி. உ வே சாமிநாதையருக்கு பின் பழந்தமிழ் இலக்கியங்களை ஆய்வு செய்து தொகுத்து வெளியிட்ட பெருமை உ வே சாமிநாதருக்கு அப்புறம் இவர் திரும்ப என்ன செஞ்சிருக்கார் அப்படின்னா பழந்தமிழ் இலக்கியங்களை ஆய்வு செய்து வெளியிட்டிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகம் உருவாக்கி வந்த தமிழ் அகராதியின் பதிப்பாசிரியர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். திரு திருவிதாங்கூர் பல்கலைக்கழக தமிழ்துறை தலைவராகவும் சிறிது காலம் பணியாற்றியுள்ளார். அப்பொழுதுதான் மலையாள மொழி லெக்சிகன் பதிப்பிக்கப்பட்டது. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் தமிழ் துணை துணை முதல் துணைவேந்தராக விளங்கிய வ ஐ சுப்பிரமணியம் இவரின் மாணவர் ஆவார். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் முதல் துணைவேந்தராக விளங்கிய வ ஐ சுப்பிரமணியம் இவரின் மாணவர். ரசிகமணி டி கே இணைந்து திருநெல்வேலியில் கம்பன் கழகத்தை உருவாக்கினார். கம்பன் கழகத்தை எங்கே உருவாக்கியிருக்காங்க? திருநெல்வேலியில். யார் கூட இணைந்து அப்படின்னா ரசிகமணி டி கே இணைந்து, வையாபுரி பிள்ளை அவர்களுடன் இணைந்து திருநெல்வேலியில் கம்பன் கழகத்தை உருவாக்கியிருக்காங்க. மகாகவி சுப்பிரமணிய பாரதி, வ உ சிதம்பரம்பிள்ளை ஆகிய இரு இருவரிடமும் நெருங்கிய நட்பு கொண்டிருந்தார். தன் வீட்டில் இருந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு புத்தகங்களையும் கொல்கத்தா தேசிய நூலகத்திற்கு நன்கொடையாக கொடுத்து விட்டார். எந்த நூலகம்? கொல்கத்தா தேசிய நூலகம். எத்தனை புத்தகங்கள் அப்படின்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. கம்பராமாயணத்துக்கு உரை எழுத வேண்டும் என்ற ஆசை அவருடைய ஆசை, அது நிறைவேறாமலே போய்விட்டது. இவர் இயற்றிய நூல்கள் ஆராய்ச்சி உரை தொகுப்பு, சிறுகதை மஞ்சரி, இலக்கிய சிந்தனைகள், தமிழர் பண்பாடு, கம்பன் ஆராய்ச்சி பதிப்பு, உரைமணி மாலை, இலக்கிய தீபம், இலக்கிய உதயம், இலக்கிய மணிமாலை, கம்பன் காவியம், இலக்கிய சிந்தனைகள், திராவிட மொழிகளில் ஆராய்ச்சி, சொற்கலை விருந்து, காவிய காலம், இலக்கிய விளக்கம், தமிழ் சுடர்மணிகள், அகராதி நினைவுகள், தமிழின் மறுமலர்ச்சி. பதிப்பித்த நூல்கள் மனோன்மணியம், துகில்விடு தூது, நாம தீப நிகண்டு, அரும்பொருள் விளக்க நிகண்டு, களவியற் காரிகை, கம்பராமாயணம், குருகூர்ப்பள்ளு, திருக்குறுங்குடி, அழகிய நம்பி, தினகர வெண்பா, நெல்விடு தூது, தொல்காப்பியம், திருமந்திரம், திருமுருகாற்றுப்படை, பூகோள விலாசம், திருப்பணி மாலைகள், ராஜராஜ தேவர் உலா, பொதிகை நிகண்டு, மதுரை கோவை, புறத்திரட்டு, சீவக சிந்தாமணி, எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு, நவநீத பட்டியல், கொண்டல் விடுதூது, முதலாயிரம் திருவாய்மொழி. இதுதான் வையாபுரி அவர்களுடைய பதிப்பித்த நூல்கள். Thank you.